விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன்.
பேப்பர் படிங்க.
எங்கட வேப்பப்படியன். வேப்பப்படியன் வரா வரா வரா.
வாரேன் வாரேன்.
வந்துட்டேன். தமிழ் பேசும் மக்களுக்கு காலை வணக்கம் அண்ணா, வணக்கம் உங்களுக்கும்.
வணக்கம்.
வெள்ளிக்கிழமை சந்தோஷமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அண்ணா. வெள்ளிக்கிழமை வந்தாலே மனசுல இருக்கிற கவலைகள், கஷ்டங்கள், ப்ரெஷர் எல்லாம் ஓடி போய்விடும். 2 நாட்கள் ஓய்வாக இருக்கலாம் என்னன்னா. ரைட். என்ன பிள்ளையானுக்கும் சாணக்கியனுக்கும் உக்கிரமடையுது போர்.
ஓ, அதான் அவரை வெளியில விட்டதே பிள்ளையண்டு அவர் வாதாடுறார்.
ஓ, உக்கிரமடைஞ்சு போகுது ரஷ்யா அங்கால இதுன்னா உக்ரைன் மாதிரி,
ம் ம் உக்ரைன் மாதிரி. அதே மாதிரி இஸ்ரேல் இப்ப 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 வந்து ஈரான் காசான் அது மாதிரி.
ஓ காசா மாதிரி, அந்த மாதிரியான பிரச்சனை போய்கிட்டு இருக்கும் ரெண்டு பேருக்கும்.
என்னடா பிள்ளையான வந்து பயந்து வெளியில விட்டுட்டாங்களாம். அவர் உண்மைகளை சொன்னா சிக்கலாயிரும்ன்றதுக்காக பயந்து வெளியில விட்டுட்டாங்களாம் என்று தான் வாதாடுறார் சாணக்கியன் எம்பி.
சரி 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 சரி. அதே மாதிரி கர்தினால் குற்றச்சாட்டை முழுமையாக நிராகரிக்கிறேன் என்று முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய சொல்லியிருக்கிறார்.
தொலைபேசி அழைப்புன்ற ரெக்கார்டிங் இருந்தா என்ன பண்றது?
சுய விளக்கம் அளித்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்.
அதான் இப்ப போன் ரெக்கார்டிங் இருந்தா என்ன செய்யறது? ரஞ்சன் ராமநாயகர் ரெக்கார்டிங் வச்சிருப்பாரு அப்படி.
அதற்கு எடுக்கணும், அதை எடுக்கணும் இருக்கு. அது சின்ன பிரச்சனை, எடுக்கலாம். வீரகேசரி பத்திரிகை முற்பக்கத்தில் அந்த செய்தி வந்திருக்கிறது.
ம்
பிரதான தலைப்புச் செய்தியாக இந்திய இணைப்பிலிருந்து இலங்கை விலகிவிடாது, கலவர பூமியை அபிவிருத்தியில் உயிர் மூச்செடுக்க வழிவகுத்துள்ளேன் ஜனாதிபதி ரணில் சொல்லியிருக்கிறார்.
ம்
அப்படி என்னன்னா
ம் அதாவது மீண்டும் ஒரு ஆர்ப்பாட்டம் வேண்டாம்
என்ற மாதிரி சொல்லியிருக்கிறார் அண்ணா.
சொல்லியிருக்கிறார்.
இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இந்த பொருளாதாரம் என்பது 2000 ஆண்டுகளை விட பழமை வாய்ந்ததாம்.
ம் ம் ம்
அடேங்கப்பா. எனவே இந்தியாவுடனான பொருளாதார இணைப்பிலிருந்து எம்மால் விலக இயலாது, அவ்வாறான தேவைகளை இலங்கைக்கு கிடையாது என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருக்கிறார்.
ம்
பொருளாதாரத்துக்கு உயிர் கொடுத்துள்ளதுடன் கலவர பூமியை அபிவிருத்தியில் உயிர் மூச்செடுக்க வழிவகுத்துள்ளோம் எனவும் குறிப்பிட்டார்.
அதான் மீண்டும் ஒரு அறகலைய வேண்டாம் என்று சொன்னார்.
ஆமண்ணா.
ம்
இருதரப்பு இணக்கப்பாட்டுடன் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டதா? அனுரகுமார திசாநாயக்க சபையில கேள்வி.
அத அவர் என்ன சொல்றாருண்டா, அதாவது தகவல் தெரிந்தும் தடுக்க தவறியவர்களும் வந்து இந்த கூட்டு இருக்கிறதா, கூட்டு சதி செய்ததா தான் கருத வேண்டியிருக்காம்.
ஆ ஆ
அதாவது மேற்கொண்டவர்கள் குற்றவாளிகள், தடுக்க தவறியவர்களும் குற்றவாளிகள். இரண்டு தரப்புமே ஒன்றாக சேர்த்துதான் ஒருவர் அடிக்க இன்னொருவர் தடுக்க தவற இப்படியாகத்தான் அந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கா. அப்ப கூட்டு சதியா இது என்று அவர் கேட்டுக்கிறார்.
கேட்டிருக்கிறார்.
ம்
பிள்ளையானை கைது செய்யுங்கள், உண்மைகளை அறிந்து கொள்ளலாம் சாணக்கிய நம்பி சபையில தெரிவித்திருக்கிறார்.
ம்
பதில் இல்லாததால் விரக்தியில் உறவுகளாம் அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் சுட்டிக்காட்டு. நேற்றைய தினம் அந்த நாங்கள் சொல்லியிருந்தோம், அமெரிக்கா சொன்ன செய்தி, யுத்த காலத்தில் இடம்பெற்ற இந்த மீறல்களை தொடர்பான பொறுப்பு கூறலின்மை மற்றும் தண்டனைகளிலிருந்து விடுபடும் போக்கு என்பன இன்னமும் பிரச்சனைக்குரிய விடயங்களாகவே காணப்படுகின்றன.
ம் ம் ம்
அதை பற்றி தான் இந்த செய்தி வந்திருக்குன்னா, நாட்டில் தமிழர்கள் இருக்கக்கூடாதா?
ம்
சபையில ஸ்ரீதரன் எம்பி கேள்வி கேட்டிருக்கிறார்.
ஆ
ஓ, நாட்டில் தமிழர்கள் இருக்கக்கூடாதா? சரியா?
ம்
அதே மாதிரி மக்களை கேலி கூத்தாக்கும் மைத்திரிக்கை கைது செய்யுங்கள், உதயகம்பன் வில வலியுறுத்துகிறார்.
அப்பா அது பெரிய பிரச்சனையா போய் கொடுக்கு. நேற்று 2-3 இடத்துல பொதுச் செயலாளர்கள் ஒரே கட்சிக்கு, ஒரு கட்சிக்கு 3 பொதுச் செயலாளர்கள் இருக்காங்க.
அதுதான் அதுதானே அதுதானே
இப்ப மைத்திரி தரப்பு ஒரு பொதுச் செயலாளரை நியமிச்சு வச்சிருக்கிறாங்க. நேற்று திலங்க சுமதிபால அவரையும் தன்னை அப்படி அடையாளப்படுத்தி கொண்டு ஒரு கூட்டத்தை வச்சிருந்தார். அதே மாதிரி மற்ற பக்கத்தால இப்போ துமிந்த திசாநாயக்கவையும் ஒரு பொதுச் செயலாளராக நியமித்திருக்கிறாங்க. இந்த மாதிரி என்ன நடந்துட்டு இருக்குன்னே தெரியல. நேற்று அவசரமாக மைத்திரி தரப்பு
அதுதானே அதான் நகைச்சுவைக்குரிய விடயமாக போயிற்று.
நேற்று மைத்திரி தரப்பு அவசரமாக கூடியது. அதுல விஜயதாஸ் ராஜபக்ச அமைச்சரும் இருந்தார்.
ஓ
இருந்து என்ன இப்படி ஆயிட்டுது, இப்படி ஆயிடுது, அப்படி ஆயிடுதுன்னு சொல்லி கதைச்சிருக்கிறாங்க. அதுல இவர் வழக்கு வர போடுறதா மிரட்டி இருக்கிறாரே, அதாவது தன்னை நட்பேரை கெடுத்துட்டாரா மஹிந்த அமரவீரன்னு சொல்லி அவர்கிட்ட நஷ்ட ஈடு கேட்கிறார் மைத்திரிபால சிறிசேன.
பாத்தியடா பாத்தியடா
அதுக்கு மஹிந்த அமரவீரன் என்ன தெரியுமா சொல்றார், அவருக்கு எங்க நட்பெயர் இருக்கு, எதை நான் கெடுத்தேன், அவருக்கு நட்பெயர் இருந்தாதானே நான் கெடுக்க முடியும் என்று கேட்கிறார்.
ஆ அதுதானே. ஆமா பாத்தீங்களா வித்தியாசமா இருக்கு.
ம்
என்னடா பெருந்தோட்ட தொழிலாளர்கள் காட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளார்கள், வேலுக்குமார் எம்பி சபையில தெரிவிச்சிருக்கிறார். காசாவில் படுகொலையை உடனடியாக நிறுத்த வேண்டும், பலஸ்தீன அரசை கட்டியெழுப்பும் சட்டப்பூர்வ உரிமையை மதிக்கிறோம் என்கிறார் ஜனாதிபதி.
ம்
உலகம் இன்றைக்கு முக்கியமான செய்திகள். இந்த கொழும்பு காலிமுகத்தில் அமைக்கப்பட்டுள்ள நேற்றைய தினம் அந்த அதி சொகுசு ஹோட்டல் திறப்பு விழா நேற்று ஜனாதிபதி முன்னிலையில் அவர் தான் திறக்கிறார்.
ம் ம் சரி சரி.
அந்த படமும் வந்து கிடக்கு. நீங்களும் போனியல் போல என்ன?
ஓ, இந்தியாவிலேருந்து வந்த கட்டிடம் அது.
சரி.
அதாவது முதல் முறையாக இந்தியாவுக்கு வெளியில இந்த ஐடிசி நிறுவனம் ஒரு
ஓ அதி சொகுசு கட்டிடமும் என்னண்ணா
இந்தியாவுக்கு வெளியில முதல் முறையா நிர்மாணிச்சிருக்கிறாங்க.
போய் பார்க்கணும். ம்
மற்றது இந்தியா பற்றி பேசுகின்ற போது பெரிய வெங்காயமும் அங்கிருந்து வரப்போகுது தானே, இப்ப திரும்பவும் வர அனுமதி கிடைச்சிட்டு தானே, இப்போ கூடிய சீக்கிரம் வருமாம் என்று சொல்லப்பட்டது.
ஓ கிடைச்சிட்டு. சரி, வெங்காயத்தை நல்லா சாப்பிடுங்க, பெரிய வெங்காயத்தை.
ம் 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 ம்
திருக்குறள் பத்திரிகை பிரதான தலைப்புச் செய்தி, உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு கூட்டாக இணைந்து நடத்திய தாக்குதல்தாரிகளுக்கும் தாக்குதலை தடுக்கத்தவர்களுக்கும் தொடர்புள்ளதா அனுரகுமார திசாநாயக்க கேள்வி எழுப்பிய செய்தி பிரதான தலைப்புச்செய்தியா வந்து கிடக்குது.
நேற்று அங்கே பேசும்போது நாடாளுமன்றத்தில் சொல்றார், இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் பற்றி கதைக்கும் போது அந்த தங்கட கட்சியில தேசிய பட்டியலில் இப்ராஹிம் என்பவருக்கு வாய்ப்பு வழங்கினார்கள் தானே ஜேவிபியில, அதை வச்சு தங்களோட கட்சியின் பேரை கெடுக்கிறாங்களாம், தங்களோட பேரை கெடுக்கிறாங்களாம்.
ஓ கொடுக்குறாங்க. ஓ
நாங்கள் 2015ஆம் ஆண்டு அவர் எங்களோட கட்சியில தேசிய பட்டியலில் பேரிட்டோம்.
ஓ
அவர் 2019ஆம் ஆண்டு தான் சர்ச்சைக்குரிய நபராக மாறி இருக்கிறார். அவருடைய பிள்ளைகள் தான் தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க.
மாறி இருக்கிற.
சரி, அதெல்லாம் சரி.
ஆ
ஆனா இந்த நபரை நாங்கள் எங்களோட தேசிய பட்டியலில் உள்ளடக்கியதுக்கு என்ன காரணம் என்று சொல்லட்டுமான்னு கேட்கிறார்.
ஆ ஆ
கேட்டுட்டு சொல்றார், மஹிந்த ராஜபக்ச வந்து இவருக்கு தேச கீர்த்தி என்ற விருதை வழங்கினாராம் அந்த அந்த இப்ராஹிம் என்பவருக்கு.
ஆ ஆ ஆ
அதே மாதிரி இன்னும் சில சில அரசியல்வாதிகள் பெரிய பெரிய பட்டங்களை எல்லாம் வழங்கி கௌரவமானவர், பொருளாதார விற்பனர், அது இதுன்னு சொல்லி என்னென்னவெல்லாம் பட்டங்கள் வழங்கியிருக்கிறாங்களாம்.
ஆ ஆ ஆ ஓ
இவ்வளவு பட்டங்களை வழங்கினதால தான் நாங்கள் எங்களோட தேசிய பட்டியலில் அவரோட பேரை உள்ளடக்கினோம்.
உள்ளடக்கணும்.
அதுக்கு பிறகு அவருடைய பிள்ளைகள் தாக்குதல் நடத்திட்டாங்கன்னு நாங்கள் ஏதோ நாங்கள் தான் செய்த மாதிரி காட்சி கொண்டு தெரியுறீங்கன்னு கொடுத்தாரு ஒரு விளக்கத்தை.
ஆ பார்த்தீங்களா என்ன சூப்பர் அண்ணா.
ம்
அவர் கொடுத்ததை விட நீங்க கொடுத்த 2005 முதல் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் வரை பிள்ளையானை பிடித்தால் அனைத்து புள்ளியாகும் சாணக்கிய சொல்லியிருக்கிறேன்.
விட மாட்டார் போல வேற.
2005 முதல் உயிர்த்த தாக்குதல் வரை பிள்ளையானை பிடிச்சா சரியான.
சரி சரி.
கருதினால் உண்மைகளை முற்றாக மறைக்கிறாராம். அவரை கடுமையாக சாடும் கோட்டாபய.
நேற்று அறிக்கையை வெளியிட்டு தான் சொன்னார் இந்த விஷயத்தை. தான் எடுக்கவே இல்லை, எடுத்தாலும் நான் இப்படி ஒன்றை சொல்லவே இல்லை ரெண்டு.
சொல்லவே இல்லைன்ற பேரு டாமுடோ டோமுடோ பொட்ட பொட்ட தாண்டுவானே. இதை உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் சர்வதேச சூழ்ச்சி இருக்கவில்லை என்கிற செய்தி வந்து கிடக்குது.
ம்
ரணில் மகிந்த இணைவு உறுதியாம். மே தினத்துக்கு பின் பரந்த கூட்டணி என்கிற செய்தியும் வந்து கிடக்குது.
ம்
சர்வதேச விசாரணையை நாட்டுக்கு அபகீர்த்தி, எமது ஆட்சியில் அது நடக்காது லக்ஷ்மண் கிரியல்ல சொல்லியிருக்கிறார்.
அப்படி பார்த்தீங்களா?
அதான் அதான்.
அதாவது சர்வதேச விசாரணைன்றது நடந்தா வெக்கம், எங்கட நாட்டுக்குள்ளே நாங்கள் இது கண்டுபிடிப்போம், தண்டனையை வழங்குவோம் என்று சொல்றேன்.
நாட்டுக்கு அபகீர்த்தி.
மற்றது நேற்று லக்ஷ்மணகிரியில இன்னொரு வேலை செய்தார் இல்லையா? நேற்று அவர் சொல்றார், பாவம் இரா சம்பந்தன், அவருக்கு ஏலாம இருக்கு, அவருக்கு 3 மாத கால சம்பளத்தோடு கூடிய விடுமுறையை வழங்குங்கள் என்று அவர் தான் கோரிக்கை முன்வைக்கிறார்.
ம்
உடனடியாக அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய நாடாளுமன்ற உறுப்பினரான சார்ல்ஸ் நிர்மலநாதன் அதை வழிமொழிந்தார்.
ம் ம்
அப்புறங்க வேற கட்சிக்காரருக்கு தெரியுது தலைவர் தமிழ் தேசிய கூட்டமைப்பு தலைவருக்கு ஓய்வு கொடுக்கணும் என்று, அவருக்கு சம்பளத்தோடு ஒரு விடுமுறையை வழங்க வேண்டும் என்று யோசனையை முன்வைக்கிறது ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய லக்ஷ்மண் கிரியல்ல.
பார்த்தீங்களா? தெரியல பாருங்களேன்.
எப்படி பாருங்க.
நாட்டில் தமிழர்கள் இருக்கக்கூடாதா வாழக்கூடாதா என அரசு நினைக்கிறதா ஸ்ரீதரனமே கேள்வி கேட்டிருக்கிறார். முல்லைத்தீவில் தமிழர்களின் நிலங்கள் சிங்களவர் வசமாகிறதாம். அரசு திணைக்களங்களால் போட்டி போட்டு அபகரிப்பு ரவிகரன் சொன்ன செய்தி வந்து கிடக்குது.
ம்
மைத்திரி கூறியது பொய்யாம் உதயகம்பில சொல்றார்.
ம் நிறைய பொய் சொல்றாராம்
ஓ, அமைச்சர் மஹிந்த அமரவீரவிடம் 100 கோடி ரூபாய் கோரும் மைத்திரியா.
சொன்னேனே முதல்.
ஓ, இந்த வருடம் அரசு மாறாதாம் அமைச்சர் பிரசன்ன சொல்லியிருக்கிறார்.
ம் ஆ
என்னண்ணா இது புது கதையா கூட. பால் தேநீரின் விலை குறையுமாம். அதே மாதிரி சிரேஷ்ட பிரஜைகளுக்கு 15% வட்டி 4000 கோடி ரூபாய் அரசுக்கு தேவை என்கின்ற செய்தியும் வந்து கிடக்குது.
ம் எப்படி பால் தேநீரின் விலை குறையுதண்டா, இந்த வெளிநாட்டு பால் மார்க்கு தானே, அவற்றை விலை குறையிறதால இதுவும் குறையுது.
ஓ, அது குறைக்குதாம் என்ன? அது குறைக்குதாம். சீனியும் குறைக்கணுமே விலை. சீனி திங்கக்கிழமை சந்தி. பாய், டாடா.
பேப்பர் படியன் போறா.